இனிய என் உறவுகளுக்கு இனிய என் வணக்கங்கள். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா ஆண்டாள் நாச்சியாரும் சங்கும், இதுதான் இந்த தலைப்பு. ஆண்டாள் அந்த சங்கை பற்றி சொல்கிறாங்க. கடலில் பிறந்த வெண்மையான பாஞ்ச சன்னியமே, குவளையாப்பீடத்தில் கொம்பை முறித்த மாதவன் வாயில் மனத்தையும் ருசியையும் நீ அறிவாயல்லவா? அதை அறியும் ஆசையோடு கேட்கிறேன். அழகிய பவளம் போன்ற அவனது சிவந்த திருவாய் பச்சை கற்பூரம் போல் வாசனையாக இருக்குமா? அல்லது தாமரை மலரின் மனம் வீசுமா? மதுரமான சுவையை உடையதாக இருக்குமோ? உள்ளதை உள்ளபடி சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நல்ல இடத்துல சேர்ந்திருக்கும் சங்கே, கடலில் பிறந்து பாஞ்சசனன் என்னும் அசுரனின் உடலில் வளர்ந்த போதிலும் எம்பெருமானுடைய திருக்கரமாகிய உயர்ந்த இடத்துல நீ குடிபுகுந்து கொடிய அசுரர்கள் துன்பப்படும்படி முழங்கினாய். கண்ணன் வாயுதலில் அமரும் பாக்கியம் பெற்றிருக்கிறாயே சங்கே அப்படிங்கிறார். அழகிய பெரிய சங்கே, சரத்கால சந்திரன் பௌர்ணமி என்று உதயகிரியில் தோன்றும் போது போல வடமதுரையின் மன்னனான வாசுதேவன் கையில் நீயும் குடியேறி மென்மையோடு விளங்குகிறாயே அப்படிங்கிறார். இந்த வலம்புரி சங்கே சந்திர மண்டலம் போல தாமோதரன் கையில் பிரியாது இருந்து அவனது செவியில் ஏதோ ரகசியம் பேசுவது போல இருக்கிறாயே சங்கே. அமராவதியை ஆளும் இந்திரனும் உன்னுடைய இந்த மேன்மை செல்வத்துக்கு ஈடாக மாட்டான். இந்திரனே இந்த இதுக்கு ஈடாக மாட்டான் அப்படிங்கிறாங்க. அடுத்து நீ பிறந்த கடலில் பலரும் உன்னோடு வாழ்ந்திருக்கிறாங்க. அவர்களை இன்னார் இப்படிப்பட்டவர் என்று யாராலையும் மதிப்பிட்டு கூற முடியாது. துவாரகாபதியான மதுசூதனன் திருவாய் அமுதத்தை பல நாள்களாக பருகி வருவதனால உனக்கு கீர்த்தி கிடைத்திருக்குது வலம்புரி சங்கே அப்படிங்கிறாங்க. அடுத்து சொல்கிறாங்க, வலம்புரி சங்கே வெகு தூரம் பயணப்பட்டு புண்ணிய நதிகளில் நீராடும் துன்பமின்றி இரட்டை மருத மரங்களை சாய்த்த முகுந்தன் கைதளத்தில் ஏறி குடி புகுந்து சிவந்த கண்களையுடைய திருமாலின் வாயிலுள்ள சிறந்ததான தீர்த்தத்தில் நீராடும் பேறு பெற்றிருக்கிறாய். அது கங்கையாரை விட இது பெரிய தீர்த்தம். ஏன்னா திருமாலின் வாயமுதம் இல்லையா? அப்போது மலர்ந்த அந்த செந்தாமரை மலரில் தேனை பருகும் அன்னப்பறவை போல சிவந்த கண்களையும் கருத்த திருமேனியையும் கொண்ட வாசுதேவனுடைய அழகிய கைத்தளத்தில் மீதேறி சொகுசா வீட்டிருக்கும் பாஞ்சசன்னியமே, சங்குகளின் அரசனான உன் பெருமை மிகவும் உயர்ந்தது அப்படிங்காங்க. பாஞ்சசன்னியமே, நீ உண்பது எதுன்னு கேட்டேன்னா இந்த உலகளந்த எம்பெருமானுடைய வாய் அமுதம். நீ உறங்குவது பார்த்தீங்கன்னா நீல நிற கண்ணனின் திருக்கரம்.
கண்ணனுடைய கையில் தான் தூங்குறாங்களாம். அதனால் நங்கையரெல்லாம் நீ தனியாக மாதவனை அணிவிப்பதாக சண்டையிடுகின்றானுங்க. நீ அப்படி அவர்களை வருந்த செய்வது நியாயமற்றது அப்படின்னு மற்ற நங்கைகள்லாம் புராணப்படுறாங்களாம். பொறாமப்படுறதை அப்படியே சொல்லுது. அடுத்து ஆண்டவனின் அருள் செல்வத்தை அபரிதமாக படைத்த சங்கே, கண்ணனின் 16,000 மனைவியரும் அவன் வாய் அமுதத்தை பருக காத்திருக்க பற்றுடைய எல்லோரும் பொதுவாக உண்ண.